அன்பான விவசாய பெருமக்களே, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம விவசாய சம்மந்தப்பட்டது இல்லாமல் விவசாய அலைடு, அதாவது தேன் வளர்ப்பு, அதாவது தேனியை பற்றி பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு சின்ன சின்ன வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். தேன்றது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். தேனி வளர்ப்புலேருந்து இது எபிகல்ச்சர் அப்படின்னு ஒரு தனி பாடமாகவே படிக்கப்படுகிறது. எபிகல்ச்சர் அப்படின்னா தேன் வளர்ப்பு அப்படின்ற ஒரு பாடம். இதில் வந்து நான் இந்த இதில் என்ன பண்ணேன்னா, தேனீகள் பற்றி ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுக்க போகிறேன். எத்தனை வகையான தேனீகள் இருக்குது, ஒவ்வொரு தேனி என்னென்ன பண்ணும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து தேனில் எத்தனை வகையான தேனி இருக்குது, தேன் எப்படி எடுக்கணும், தேன் எங்கிருந்து எடுக்கணும், தேன் எடுக்கிறதுக்குள்ள வழிமுறைகள் என்ன, அதில் சிக்கல்கள் என்ன அப்படின்றத பற்றி ஒரு தொடர் வீடியோவாக நம்ம போடலாம். இது வந்து உங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. ஸோ இதில் வந்து நான் சின்னதாக வந்து எத்தனை வகையான தேனீகள் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்ப்போம். முதல்ல வந்து தேனி ஒரு சமூக பூச்சி. இதில் ராணி தேனி இருக்குது, ஆண் தேனி இருக்குது, வேலைக்கார தேனி இருக்குது. ஓகேங்களா? மூன்று வகையான தேனி இருக்குது. இது வந்து இந்த மூணை பற்றியுமே தனியாக விளக்கம் கொடுக்கலாம். ராணி தேனி என்ன பண்ணும், ஆண் தேனி என்ன பண்ணும், வேலைக்கார தேனி என்ன பண்ணும், ஒவ்வொரு கூடுலையும் எவ்வளோ எவ்வளோ இருக்குது, அதோட பணிகள் என்ன, அது எந்தெந்த இடத்துல கூட்டில் இருக்கும், அதை எப்படி என்னென்ன வேலைகள் செய்வதை பற்றி ஒரு தனி வீடியோ போடலாம். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம தேனியின் வகைகளை மட்டும் பார்க்க போகிறோம். தேனி வகைகள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்திய தேனி அப்படிம்பாங்க. முதல் வகை இந்திய தேனி. அது வந்து apis செரானா இண்டிகா அப்படிம்பாங்க. apis செரானா இண்டிகா இது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு தேனிங்க. பொதுவாக நம்ம நாட்டில் காணப்படக்கூடிய தேனி வந்து இந்த apis indica தான். பொதுவாக தேனி இது சிறிய அளவு கூட்டமாக இருக்கும். சிறிய அளவு கூட்டமாக இருக்கும் இந்த இந்திய தேனி. பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் நம்பர் வந்து ஒரு தேன் கூடுல இருக்குங்க. ஓகேங்களா? இந்த இந்திய தேனி, இந்திய தேனியில் வந்து எவ்வளவு தேன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சுல இருந்து ஒரு எட்டு கிலோ தான் அந்த வருடத்திற்கு நாம் ஒரு தேன் வந்து இந்த இந்திய தேனியிலிருந்து எடுக்க முடியும். கிராமப்புறங்களில் வந்து பொதுவாக காணப்படும், கிராமப்புறங்களில் காணப்படும். கட்டுப்படுத்துவது எளிதுங்க இந்த apis செரானா இண்டிகா என்ற இந்திய தேனி. இது வந்து ஒரு வகையான தேனி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய தேனி அப்படிம்பாங்க. ஐரோப்பிய தேனி இதை வந்து apis mellifera அப்படிம்பாங்க. ஏபிஸ்ன்றது ஜி ஸ்பீசிஸுங்க, ஜீனஸ் இது மாறும். மெல்லிஃபெரா அப்படின்னா யூரோப்பியன், இது வந்து யூரோப்பியன் வெரைட்டிங்க, வெளிநாட்டு தேனி. ஆனால் இந்தியாவில் வந்து வளர்க்கப்படுது, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து இந்தியாவில் வளர்ப்பு தேனியாக உள்ளது. ஓகேங்களா? இது வந்து இருபத்தஞ்சில் இருந்து நாற்பது கிலோ வந்து வருடத்திற்கு கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து அமைதியானது, எளிதில் கட்டுப்படுத்த முடியும். இன்னொன்று வந்து பீ ஃபார்மிங். பீ ஃபார்மிங்னா நம்ம வளர்ப்புறாங்க இல்லையா, ஒரு கூட்டில் வச்சு பீ வந்து ஸ்கேல் வச்சு நம்ம ஒவ்வொரு விவசாயிகளும் தோட்டத்துலேயும் நம்ம வீட்டில் மாடியிலையும் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மாடி தோட்டத்து மேலே வந்து ஒன்று வச்சுக்கலாம். விவசாயிகள் தென்னை வாழை உள்ளவங்க ஒவ்வொரு பீஸ் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடிய தேனிங்க, ஐரோப்பிய தேனி. இப்போ எல்லாருமே நம்ம கடைகளில் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய வளர்ப்பு தேனி வந்து இந்த எபிஸ் மெல்லிஃபெரானால் கொடுக்கக்கூடிய இந்த வளர்ப்பு தேனி தாங்க. ஏன்னா இதுதான் வந்து நாற்பது கிலோ வரைக்கும் கொடுக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எபிஸ் டார்சேட்டா, அது காட்டு தேனிமாங்க, காடுகளில் இருக்கக்கூடிய தேனி. இது வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதுங்க. மலை பிரதேசத்தில் போய் மலைக்கு மேலே காடுகள்லேருந்து எடுக்கக்கூடியது தான் காட்டு தேனிம்பாங்க. இது வந்து பெரிய தேனி, படத்துலலாம் பார்த்துருப்போம். அடையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர்லேருந்து மூணு மீட்டர் வரைக்கும் மேலே தொங்கும். பெரிய பெரிய மலைகளில் கீழே வந்து பெருசாக தொங்கிக்கிட்டு இருக்குங்க. மலை மேலே ஏறி தான் வந்து அதை எடுக்க முடியும். இது வந்து தாக்குதல் குணமுடையது. அதனால் வந்து மிக எச்சரிக்கையாக எடுக்கணும். மேலே புகை மூட்டி அந்த தேனியை மயக்கமடைய செய்து எடுப்பாங்க. இது கூட தனியாக ஒரு வீடியோ போடலாம். தேனியை வந்து எப்படி மயக்கமடைய செய்கிறது, தேனியிலிருந்து எப்படி தேன் எடுக்கிறது அப்படின்ற பற்றி இது ஒரு மிகப்பெரிய பாடம்ங்க எபிகல்ச்சருன்றது. நான் வந்து மி ரொம்ப சுருக்கமாக என்னென்ன தேனி இருக்குதுன்னு மட்டும் சொல்ல போகிறோம். இது வந்து சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இது மீண்டும் உங்களுக்கு அடிப்படையில் எல்லாமே தேவைன்னா விவசாயிகள் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்து வந்து சுவாரஸ்யமான தேனியை பற்றி மிக மிக சுவாரஸ்யமான சம்பவங்களை நான் உங்களுக்கு தர்றேங்க நான். ஓகேங்களா? காட்டு தேனி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சிறிய காட்டு தேனிமாங்க. இது வந்து ஏபிஸ் ஃப்ளோரா. இது காட்டு தேனி தான், ஆனால் சிறியதாக இருக்கும். இது வந்து ஏபிஸ் ஃப்ளோரா அப்படிம்பாங்க. சிறிய தேனி மரக்கிளைகளை கூடு கட்டும். இது வந்து மரக்கிளைகளில் வந்து மரக்கிளைகளில் கூடு கட்டுறதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ தான் இருக்கும். ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ ஒரு கூடுக்கு இருக்கும். ஓகேங்களா? இது வந்து சின்ன லெவலில் இருக்கும். காடுகள் எல்லாம் இருக்கும். காடுகளில் மரத்தில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காடில் இருக்கும். ஒன்று வந்து காட்டு தேனி ஏபிஸ் டார்சேட்டாங்கிறது மலைத்தேனி. இது மலைகளில் பாறைகளில் மிக உயரமான இடத்துல இருக்குங்க. இது வந்து சின்ன சின்ன மரங்களில் வந்து கூடு கட்டியிருக்கும். இதில் வந்து ஈல்டு வந்து கம்மியாக தான் வரும். ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ தான் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேமர் பீ பண்ணுவாங்க. டேமர் தேனி. ஓகேங்களா? இது வந்து ட்ரைகோனா இண்டிபெனிஸ். ட்ரைகோனா இண்டிபெனிஸ்மாங்க. ஓகேங்களா? இது வந்து மஞ்சள் தேனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மஞ்சள் தேனி அப்படிம்பாங்க. மூக்கில்லாத தேனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மூக்கில்லாத தேனி ஏன்னா அதிகமாக கொட்டாதுங்க. அதனால மஞ்சள் தேனி, மூக்கில்லாத தேனி. கல் ஓட்டைகளில் வந்து இருக்கும். கல், சின்ன கல் ஓட்டைகள் இருக்கும். சிறிய அளவில் தான் தேன் கொடுக்கும். தேன் வந்து ரொம்ப சின்ன அளவு, அரை கிலோ ஒரு கிலோ அவ்வளோதான் இருக்குங்க. மருத்துவ குணம் கொண்டதுங்க. மருத்துவ குணம் கொண்டது. இப்படி அஞ்சு வகையான தேனீக்கள் வந்து காணப்படுது. அதில் வந்து நம்ம முக்கியமாக வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நம்ம எல்லாரும் தேன் வளர்த்து நம்ம வாங்கி குடிக்கிற தேன் எல்லாமே ஐரோப்பிய தேனி. இது apis mellifera. இது நம்ம ஈஸியாக வந்து எல்லாருமே வீட்டில் வளர்க்கக்கூடிய தேனி. ஈல்டு வந்து நாற்பது கிலோ வரைக்கும் கொடுக்குங்க. ஓகேங்களா? இது வந்து தேனியை மட்டும் கண்டுக்கிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கொஸ்டின் மட்டும் கொடுக்குறேன் நான். இதில் யார் பதில் சொல்கிறீங்களோ அந்த கமெண்ட்டில் போடுங்க. மேலும் ஆர்வம் உள்ளவங்க அடுத்தடுத்து இது சம்மந்தமான தேனி சம்மந்தமான வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்தடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து மூன்று வகையான தேனீக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ராணி தேனி, ஆண் தேனி, இன்னொன்று வேலைக்கார தேனி. ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு கொஸ்டின், ஒரு தேன் கூட்டில் ராணி தேனி எத்தனை இருக்கும், எத்தனை ராணி தேனி ஒரு கூட்டில் இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் தேனை பற்றி மிக சிறப்பான அம்சங்களை மீண்டும் மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.